மாற்றம் ஒன்றே மாறாதது. எல்லா நிலைகளிலும் எல்லா காலங்களிலும் மாற்றங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அதை நம்ம எதிர்நோக்கி அதை வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணுறப்ப தான் நமக்கான வாய்ப்புகள் நம்ம பெற முடியும். இன்றைக்கி பிஸ்னஸில் பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் வந்துருச்சு. முக்கியமாக நம்முடைய பிஸ்னஸ் அடுத்த கட்டத்துக்கு போகணும், பெரிய அளவில் பொருளாதார வளர்ச்சி கிடைக்கணும் அப்படின்னா நம்ம ப்ராடக்ட் நிறைய மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அப்போது அதுக்கு தேவை மார்க்கெட்டிங். ஸோ இந்த மார்க்கெட்டிங்கில் பல வகை இருக்கிறது. அதில் இன்றைக்கி ரொம்ப முக்கியமாக தேவைப்படுறது வீடியோ. ஸோ ஒரு வீடியோ உங்களுக்கு இருந்தது அப்படின்னா அந்த வீடியோவில் உங்களுடைய ப்ராடக்ட், உங்களுடைய சர்வீஸ் இதை பற்றி ப்ராப்பராக நீங்கள் சொல்கிறப்போ மக்களுக்கும் ஒரு நல்ல தெளிவு கிடைக்கிறது. அவங்களும் உங்களை தொடர்பு கொள்றதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரத்தில் நிறைய நண்பர்கள் வந்துட்டு, சார் நான் வந்துட்டு ஒரு தொழிலதிபராக விரும்புகிறேன், நான் தொழில் செய்ய விரும்புகிறேன், என்ன மாதிரி தொழில் செய்யலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் யூடியூப்பில் சர்ச் பண்ணுறதையும் பார்க்க முடியுது. அப்போ அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய தகவல்களும் சரியான தகவல்களானா சொல்கிறதுக்கே இல்லை, நிறைய மிஸ்லீடிங் இருக்கிறது. அதனால் அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான் சூப்பர் அப்படின்னு நினச்சி எந்த பிஸ்னஸும் செய்யக்கூடாது. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்றப்போ, ஸோ முதல்ல வந்த நண்பருக்கு அவரோட பிஸ்னஸு வளர்ச்சி அடையணும், இவருக்கு ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பு உருவாகணும். ஸோ இவர் ஒரு தொழிலதிபராக மாறணும். அப்போ இந்த இரண்டு பேரையும் நம்ம சந்திக்க வைக்கிறப்போ இவரோட ப்ராடக்ட் அவர் எடுத்து அவங்க பகுதியில் சேல் பண்ணலாம், இவர்கிட்ட இருந்து வாங்கி ரீசேல் பண்ண முடியும், டீலர் எடுக்க முடியும், டிஸ்ட்ரிபியூட்டர் பண்ண முடியும். ஸோ இங்கே முதல் கட்ட மார்க்கெட்டிங் ஆரம்பிக்கிறது. இந்த நிகழ்வு எங்கே நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, business connect இப்போ இருபத்தி நாலாவது முறையாக Covai மாநகரிலே வருகின்ற பதினெட்டாம் தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து மாலை ஐந்து மணி வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை நடத்துகிறோம். இந்த நிகழ்வில் நீங்கள் கலந்துக்கிறப்போ இந்த வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு அவங்களுடைய பிஸ்னஸ் பற்றின ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் அங்கேருந்து நீங்கள் சொல்லலாம். அப்போது அங்கே பிஸ்னஸ் செய்யணும் வந்த நண்பர்களும் அங்கேருந்து கேட்டுட்டு ஒன் டு ஒன் அவங்களோட பேசுகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. அதே நேரத்தில் இந்த பிஸ்னஸ் செய்யக்கூடிய நண்பர்களுடைய அந்த வீடியோஸ் எல்லாம் எடுத்து நாங்கள் ஆன்லைன்லேயும் பதிவு செய்கிறோம். அப்போது நம்முடைய வீடியோ ஆன்லைன்லேயும் வர்றது, அங்கே வரக்கூடிய நண்பர்கள்கிட்டையும் போய் சேர்றது அப்படின்றப்போ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மார்க்கெட்டிங் வாய்ப்பு இங்கே இருக்கிறது அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ இதுக்கு முன்னாடி இருபத்தி மூன்று முறை சிறப்பாக நடத்தியிருக்கிறோம். அதோட ரெக்கார்ட்ஸ் பார்த்தாலே தெரியும் பெரிய அளவில் அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உருவாகிக்கிறது. அதனால் இந்த வாய்ப்பை நீங்களும் தவற விடக்கூடாது அப்படின்னு நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். ஏன்னா இதுவும் ஒரு மாற்றம். ஸோ உங்களுக்கான மாற்றம் அவசியம் நீங்கள் கலந்துக்கணும். சரி, இந்த நிகழ்ச்சி பற்றின முழு விவரம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் ஈவெண்ட் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா நாங்கள் கம்ப்ளீட் டீட்டெயில் உங்களுக்கு கொடுத்துருவோம். எங்களுடைய WhatsApp number seven eight one two eight five seven six double three.
மறக்காமல் பிப்ரவரி பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒம்பது மணிலேருந்து மாலை ஐந்து மணி வரைக்கும் நடக்கிறது. அதனால் வாங்க, சந்திப்போம், வளர்ச்சி பெறுவோம்.